ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலப்புருஷ சக்கரத்தின் 11ஆம் இடம் லாபஸ்தானம், சனி பகவானின் மூலத்திருவோண வீடு. கும்பராசிக்கு நல்லா இருக்குங்க. இந்த மார்கழி மாதம் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி மார்கழி 1 16/12/2024. மார்கழி 30ம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு ராஜ உகாதிபதி 4, 9 கூடையவன் சுகஸ்தானாபதி பாக்கியஸ்தானாபதி உங்கள் ராசிக்கு வர போகிறாரு. சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 25ஆம் தேதி வராரு. சிறப்பாக இருக்குது. ராசிநாதனும் சுப வர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. பரவாயில்ல. இந்த ஏழரை சனியில், குறிப்பாக ஜென்ம சனியில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறீங்க. மார்கழி மாதமும் அந்த ரிலாக்ஸ் தொடரும். நல்லா இருக்குது. பலன்கள் கலவை பலன்களாக தான் இருக்குது. இருந்தாலும் கூடுதலாக இருக்குது. 100க்கு 70% நல்லா இருக்குது. 30% தான் கொஞ்சம் சரியில்லை. எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். சரியா நேர்களே? புத்தாண்டு வந்து இனிதாகவே உங்களுக்கு பிறக்கிறது. புத்தாண்டிலும் நல்லா தான் இருக்குது. சரியா நேர்களே? ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை. குரு வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. ராசியை பார்க்குறாரு. எப்போ ராசியை குரு பார்க்குறாரோ அப்போயே வந்து உங்களுக்கு எல்லா தொல்லைகளும் விலகிருச்சுன்னு அர்த்தம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் பிரச்சனையை சந்திப்பீங்க. அதை வந்து தாங்கிக்கிருவீங்க, சகிச்சுக்கிருவீங்க. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. ஓகே நேர்களே, இந்த மார்கழி மாதம் எடுத்தோம்னா நல்லா இருக்குது. தொட்டதெல்லாம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்குது. சூரியன் ராசிக்கு 7 கூடையவன் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதால மிகச்சிறப்பாக இருக்கும். ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. தன்னம்பிக்கை இருக்கும். எதுலேயுமே ஒரு துணிச்சலாக இருப்பீங்க. லாபம் இருக்கும் உங்களுக்கு. சரியா? குறிப்பாக கும்பராசியில் பிறந்த ஆண்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ரெண்டு பேர் உறவுல நல்ல லாபம் இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. மிகச்சிறப்பாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டுத் தொழில் பங்கு சந்தை நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சொந்த பந்தமெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. குறிப்பாக அப்பா வழி உறவு முறைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஓகே சார், சூரியன் வந்து மிகச்சிறப்பாக இருக்கிறாரு. சுக்கிரனும் நல்ல நிலைமைக்கு வராரு. சரியா? ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுப செலவுகள் இருக்கதான் சரி, இல்லைன்னு சொல்ல முடியாது. ராசிக்கு 3, 10 குடைவன் செவ்வாய் பாரு சூரியன் சுக்கிர பார்வையால் பிருகுமங்கல யோகத்தில் இருக்கிறாரு. அது நல்ல விதமாக தான் இருக்குது. அதை வந்து வஜ்ர யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் வஜ்ர யோகத்துக்கு வந்து சூரியன் வந்து கொஞ்சம் இன்னும் அடுத்த பயிற்சி நல்லாயிருக்கும். சுக்கிரன் ராசிக்கு வந்துட்டாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். பட் அந்த யோகமும் இப்போ வந்து கும்பராசிக்கு ஒரு 50% இருக்குது. ஸோ யோகங்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பலாபலங்கள் நல்லாயிருக்கும். சரியா? அதிர்ஷ்ட பலன்கள் வந்து கூடும். ராசிக்கு 3, 10 கூடிய செவ்வாய் சுக்கிரன் பார்வையில் இருக்கிறாரு. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க செவ்வாய் வந்து சனி பகவானை பார்க்குறாருன்னு. 8ஆம் பார்வையில் பார்க்கல. செவ்வாய் வந்து பின்னோக்கி போக ஆரம்பிச்சிட்டார். வக்கரம் அடைஞ்சிட்டனால அவருடைய பார்வைக்கு வந்து அந்த அளவுக்கு வீச்சு இருக்காது. பின்னோக்கி போகிறாரு. ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சிருச்சுன்னா அதனுடைய பார்வையோட தாக்கம் வெகுவாக குறையும். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுபோல் சுக்கிரன் பார்வையில் இருக்கிறாரு. சுக்கிரன் பார்வையில் வக்கரமாய் பின்னோக்கி போகிறாரு.
நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வீடு கொடுத்த சந்திரனும் ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. ஏன்னா பௌர்ணமி முடிஞ்சு இன்னையோட 2 நாள் ஆகுது. சந்திரன் வந்து சூரிய கந்திரத்துக்கு வர வரைக்கும் நல்ல பலன்கள் இருப்பார். டிசம்பர் 25 வரைக்கும் சந்திரன் வந்து ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே? நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடமைகளை செய்யுங்க, இறை வழிபாடு பண்ணுங்க. ஓகே, மற்ற பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற பலன்களை எடுத்துட்டோம்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஆள் நல்லா இருப்பீங்க. தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். செய்த காரியத்தில், அது நீங்கள் ஈடுபட்ட காரியத்தில் வந்து எது தொய்வு இருக்காது. எந்த ஒரு காரியத்தையும் நேர்த்தியாக செய்வீங்க, அதில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. உடன் பிறந்தவர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். சில பேருக்கு ஊர் மாற்றம் இடமாற்றம் இருக்கும். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள், நீங்கள் வந்து கமிஷன் கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து புதிய ஒப்பந்தங்கள் ஆகும். அதை கையெழுத்து போடுற யோகம் இருக்கும். அதனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து தன்னம்பிக்கை கூடும். மனதில் துணிவும் தன்னம்பிக்கை இருக்கும். தாய்வழி உறவுகள் நல்ல ஒரு திருப்தியை தரும். தொழில் ரீதியாக நீங்கள் எந்த புதிய முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதுபோக உங்களுக்கு சில பேர் வந்து வாடகை கட்டடத்தில் வந்து தொழில் நடத்திட்டு இருப்பாங்க. ரெண்டுக்கு இடம் வாங்கி அதில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் புதுசாக இனிமேல் ஒரு சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு ஒரு இது கிடைக்கும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நல்ல விதம் பயன்படுத்திக்கோங்க. எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் வலுவானவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இப்போ செவ்வாய் சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக சுக்கிரன் செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கணும். இல்லைன்னா சுக்கிரன் சுக்கிரன் சாரத்திலே இருக்கணும், செவ்வாய் செவ்வாய் சாரத்திலே இருக்கணும். அப்படி பார்த்தோம்னா செவ்வாய் வந்து மிருக சீரிஷம் அவிட்டம் சித்திரை நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டிடுவீங்க. அதுபோக சுக்கிரன் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அப்படி பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கணும். லக்கணம் அல்லது ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா அந்த பலன்களை கண்டிப்பாக செய்வார். சுக்கிரனுடைய நட்சத்திரம் எங்கே சார் வரும் அப்படி பார்த்தோம்னா மேசம் சிம்மம் தனுசுல தான் வரும். அப்படி பார்த்தா நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கணும்னா மகர லக்கணத்தில் பிறந்திருக்கலாம், இல்லைன்னா ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கலாம், இல்லைன்னா கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கலாம். இந்த 4 லக்கணத்தில் பிறந்து சுக்கிரன் வந்து 4ஆம் இடம் தனுசுலேயோ மேசத்திலேயோ கடகத்திலேயோ இருந்தா சிம்மத்திலேயோ இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? லக்கணம் வந்து மகரம் ரிஷபம் கன்னி இந்த 4 லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்து சுக்கிரன் வந்து மேசத்திலையும் சிம்மத்திலேயோ தனுசுலேயோ இருக்கணும். சரியா? இந்த அமைப்பில் இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அதுபோல் தன்னுடைய சுயசாரத்தில் அந்த கிரகம் இருக்கணும். ஏன்னா இடம் வாங்கி வீடு கட்டணும், வீடு அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சுனாலே சுக்கிரன் வந்து லக்கணம் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கணும், திக்பலம் அடையணும், சுயசாரம் இருக்கணும். சரியா? அதுபோல் செவ்வாய் வளர்க்கணும். ஏன்னா செவ்வாய் பூமிகாரகன். இடம் வாங்கினாதான் வீடு கட்ட முடியும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ளாட் வாங்கிடுவாங்க. அது எப்படின்னா இடத்தோடய ஃப்ளாட் இருக்கும், அவங்களே கட்டி வைப்பானுங்க. அப்படி வாங்குறவங்களுக்கு வந்து சுக்கிரன் மட்டும் வளர்த்தா போதும். ஏன்னா இடம் சம்மந்தப்பட்டது வராது. ஏன்னா அந்த இடத்துல வந்து மேலேயும் ஃப்ளோர் இருக்கும். இப்போ ஃப்ளாட் வாங்கிட்டோம்னா நீங்கள் இடத்த சொந்தம் கொண்டாட முடியாது. உங்கள் வீட்டுக்கு மேலே இன்னொரு வீடு இருக்கும், அதுக்கு மேலே வீடு இருக்கும், ஃப்ளோர் மல்டி லெவல் ஃப்ளோராக இருக்கும். சரியா? அதனால் அவங்களுக்கு வந்து சுக்கிரன் மட்டும் வளர்த்துருக்கணும். இடம் வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு செவ்வாயும் வளர்க்கணும், சுக்கிரனும் வளர்க்கணும். செவ்வாயும் வந்து லக்கண ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கணும். ஓகே நேயர்களே, இதுக்கு நான் தனியாக வீடு போடுறேன், ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி வீடு கட்டணும் ஆசையாக இருக்குது. பட்டு வந்து அது கூட ஒரு ரெண்டாவது ஆப்ஷன் தான். ஏன்னா வீடு கட்ட இடம் வாங்கி வீடு கட்டுறது இன்றைக்கி ஒரு பெரிய காரியம். குதிரை கொம்பு. கையில் கோடிக்கணக்கில் பணம் இருந்தால் தான் இடம் வாங்கி வீடு கட்ட முடியும். குறைஞ்சது 50 லட்சம்னாச்சும் இருக்கணும். ஓகே நேர்களே, ஆனால் நான் மேக்ஸிமம் வந்து சாமானிய மட்ட மக்களுக்கு தான் வீடியோ போடுறேன். ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு தான் ஒரு தகவல், நல்ல தகவல் கொடுக்கணும். கையில் காசு பணம் இருக்கிறவங்க எப்படின்னாச்சும் மேனேஜ் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுற அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து நாளும் பொழுதும் நல்லபடியாக போயிடும், பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ரொட்டேஷனில் இருப்பாங்க. ஆனால் கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, வீட்டு பிரச்சனைக்கு கஷ்டம், வீட்டு வாடகை கொடுக்க கஷ்டம், குழந்தை குட்டியை வச்சு கஷ்டம், பிள்ளைய படிப்புக்கு கஷ்டம், பிள்ளைகளை கட்டி கொடுறதுக்கு பணம் இல்லை. இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த ஜோதிட பலன்கள் வந்து போய் சேரணும். நான் அப்படி தான் நினைப்பேன். ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளோட தகவல் போய் சேரணும். ஏன்னா அப்படிப்பட்ட மக்கள் நிறைய இருக்கிறாங்க. இன்றைக்கி வெகுஜனத்தில் வந்து மோர் தென் 60% கஷ்டப்படுறவங்க தான் இருக்கிறாங்க. ஒரு 40% தான் மிடில் கிளாஸில் இருக்கிறாங்க, அதுக்கு மேலே ஹை கிளாஸில் இருக்கிறாங்க. ஓகே நேர்களே, அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இருந்தாலும் நான் வந்து எப்பயுமே வந்து ஒரு சாமானியப்பட்ட மக்களுக்கு கஷ்டம் துடைக்கிறதுக்காக தான் வீடியோ போடுறேன். அந்த வீடு கட்டுற யோகம் எப்படி இருக்கும்னு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சரியா? ஓகே, அந்த அமைப்பை சொல்கிறேன். இந்த மார்கழி மாதம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். புதன் நல்ல நிலைமைக்கு வராரு. சரியா? புதன் வந்து நல்ல நிலைமைக்கு வராரு. ராசிக்கு 5, 8 கூடியவன், ராஜயோகாதிபதி அவர் தான், அதிர்ஷ்டக்காரகன் அவர் தான், அஷ்டமஸ்தானாதிபதி அவர் தான், நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அவர் வந்து ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துலேருந்து அவர் 11ஆம் இடத்துக்கு வராரு. அவர் வந்து ஜனவரி மாதம் தான் 11ஆம் இடத்துக்கு வராரு, ஜனவரி 3ஆம் தேதி. இருந்த போதும் 10ஆம் இடத்துல இருக்கிறவர் நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாரு, தொழிலில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு. திடீர் திருப்பங்கள் இருக்கும், இடையூறு எதுவும் இருக்காது, வருமானம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி எந்த ஒரு காலத்தையும் துணிஞ்சு செய்வீங்க. அதனால மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. கும்பராசிக்காரரா இவர், பரவாயில்ல, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, எந்த ஒரு காரியத்தையும் ஃபோர்ஸாக செய்கிறாரு, துணிந்து இறங்குவீங்க. துணிவே துணை அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகளுடைய நலன் கருதி, அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் வந்து சில காரியங்களை செய்வீங்க, திட்டங்கள் செய்வீங்க. அந்த திட்டங்கள்லாம் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும், அங்கீகாரம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடும். சரியா நேர்களே? வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கண்ணு கருத்துமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் நல்லா அக்கறையாக இருந்தீங்கன்னா நல்ல லாபம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பொறுப்புகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலை சம்மந்தப்பட்டவங்க, சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயலிசை, நாடகம், ஆடல் பாடல் உங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு ஏர்னிங்கும் இருக்கும், அந்தஸ்தும் கூடும். மாணவ செல்வங்கள் நல்லா அக்கறை படிக்கணும். சரியா? படிப்பில் அக்கறை செலுத்தீங்கன்னா படிப்பில் முன்னேற்றமாக இருக்கலாம். பெண்கள் சில பிரச்சனை இருக்கும். கும்பராசி பெண்களுக்கு இந்த மார்கழி மாதம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். கொஞ்சம் அதுக்காக செலவு பண்ணுவீங்க, மருத்துவ செலவு இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சரியா நேயர்களே? கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து சனி பகவான் கூட சேர்றாரு. சரியா? அதனால கொஞ்சம் சளி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சளி பிரச்சனை, கால் வலி, முட்டு வலி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு 50 வயதை தாண்டி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதுபோக வந்து நீங்கள் வந்து எந்தெந்த விஷயத்தில் சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கூடுதலாக பார்த்தோம்னா நான் சொல்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் கொஞ்சம் ஷார்ட்டாகவே இந்த வீடியோ முடிச்சிடுறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் நிறைய பேசுகிறீங்க சார், டைம் வேஸ்ட் ஆகுது, ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. நான் சில டாபிக் எடுத்து கொஞ்சம் கூடுதலாக பேசுவேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து நல்லா இருக்குது, கும்பராசிக்கு நல்லா இருக்கிறதுனால, உத்தியோகம் தொழில் வியாபாரம் நல்லா இருக்கிறதுனால மேக்ஸிமம் இது சம்மந்தப்பட்டு இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் சாதகமாக தான் இருக்குது. கவனமான விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் நான். கவனம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்தாலுமே வீடு கொடுத்த சந்திரன் வந்து 25ஆம் தேதிக்கு மேலே வந்து இதாகிடுவார். என்ன ஆவார்னா தேய்பிறை சந்திரன் ஆயிடுவார். அதனால் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக வந்து அதே நேரம் வந்து நீங்கள் வந்து உத்தியோகத்தில் சில மன அழுத்தம் இருக்கும். 25ஆம் தேதிக்கு மேலே, டிசம்பர் 25க்கு மேலே மாறுபட்ட சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் இருக்கிறவங்க, பக்கபலமாக இருக்கிறவங்க உங்களை விட்டு விலகி போகலாம். மனதில் இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும். அந்நேரத்தில் வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யணும். குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் பெரிய பிரச்சனையெல்லாம் வராது, நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். மன உளைச்சல் இருக்கும். சரியா? அந்த அமைப்பெல்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏழரை சனி தாக்கமும் இருக்குது. சனி பகவானும் ஜென்மத்தில் இருக்கிறாரு. அடுத்த ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு. சனி பகவான் வந்து குரு பகவான் நட்சத்திரத்துக்கு போகிறாரு. மே 18 வரைக்கும் கொஞ்சம் அழுத்தம் இருக்கும். அதுக்கு மேலே குரு வந்து பயிற்சி ஆகிட்டாருன்னா குரு பயிற்சிக்கு பின்னாடி கும்பராசிக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் ஆயிரும். சரியா நேரில் சிக்கல்லாம் தீர்க்கப்படும், சிறப்பாக இருக்கும். சிவநாமத்தை சொல்லுங்கள். இந்த மார்கழி மாதம் முழுக்க சிவநாமத்தை சொல்லுங்கள். காலையில் கோயிலுக்கு போங்க. இன்று திங்கக்கிழமை, இன்று தான் மார்கழி 1. இந்த வீடியோ இரவில் தான் வரும். பொதுவாக மார்கழி மாதம் எல்லாருமே இறை வழிபாடில் மனதை செலுத்துவீங்க. ஸோ அந்த ஐந்தெழுத்து பஞ்சாச்சாரத்தை சொல்லுங்கள். ஓம் நம சிவாய நமக சொல்லுங்கள். சிவனாலயத்துக்கு போங்க. திங்கக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமையும் போகலாம். திங்கக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை போகலாம். சிவராத்திரி அன்னைக்கு போகலாம். பிரதோஷத்து அன்னைக்கு போகலாம். இந்த இதெல்லாம் வந்து காலண்டரில் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து மார்கழி மாதம் யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான் சொல்கிறேன், அது இங்கிலீஷ் டேட்டில் தான் சொல்கிறேன், மைண்டில் வச்சுக்கோங்க. டிசம்பர் 25, 26, 30, 31, ஜனவரி மாதம் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, இந்த நாட்கள்லாம் யோகம் இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வைலட் கலரை யூஸ் பண்ணுங்கள். சரியா? எங்கேனாச்சும் முக்கியமான வேலைன்னா வைலட் கலர் போட்டு போனீங்கன்னா காரியம் சக்ஸஸ் ஆகும். ஓகே நேயர்களே, சிறப்பாக தான் இருக்குது கும்பராசிக்கு. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ராசிக்கு 7 குடையவனும் ராசிக்கு 5 குடையவனும் நல்ல நிலைமைக்கு வராங்க. லாப கர்ம லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. செவ்வாய் வந்து உபயசான ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுக்கிரன் வந்து ராசிநாதனை சேர்ந்து ராசிநாதனை சுகத்தப்படுத்துவார். சரியா? டிசம்பர் 25க்கு மேலே, டிசம்பர் 25க்கு மேலே 2 சம்பவம் நடக்கும். சுக்கிரன் வந்து சனி பகவான் கூட சேருவார். அதுபோல் ராசிக்கு 6 கூட சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனா போயிடுவார். ஸோ ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் நடக்கும். இதில் சந்திரன் தான் ரொம்ப கும்பராசிக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார். அதனால் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. அதுபோக தாய்மாமன் உறவிலும் சில பிரச்சனைகள் வரலாம். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத நம்பர்கிட்ட ரொம்ப பழக வேண்டாம், கவனமாக இருக்கணும் டிசம்பர் 25க்கு பின்னாடி. மற்றபடி நார்மலாக இருக்குது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஓரளவு அவர் வந்து கொஞ்சம் நியூட்ரலாக தான் இருக்கிறாரு. சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் 2ல் ராகு இருக்கிறது வந்து குடும்பத்தில் சில தேவையில்லாத புரிதல் இருக்கும், பேச்சில் சில தடுமாற்றம் இருக்கும், சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. எது பேசினாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுங்க. சரியா நேர்களே? அடுத்து வந்து சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அதுக்கு இன்னும் நாள் இருக்குது, தை மாதம் தான், அந்நேரம் பார்த்துக்கலாம். 2ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா கொஞ்சம் சிக்கல் குறையும். அதுக்கடுத்து ராகு பயிற்சியாக ராசிக்கே வந்துடுவார். அடுத்த பயிற்சி வந்து ராகு வந்து கும்ப ராசியிலே இருப்பார். இருந்த போதிலும் குரு பார்வைக்கு வருவார். ராசியில் ராகு வராருன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. அந்நேரம் வந்து குரு பார்வை வந்து ராகுக்கு படுறதுனால ஒரு நிலைமை கட்டுக்குள்ளாக இருக்கும். சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்த ராகு பயிற்சி நல்லா தான் இருக்கும். ராகு கேதுகள் பயிற்சி ஓரளவு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு பயிற்சி மிக சிறப்பை தரும். சனி பகவான் 2ஆம் இடத்துக்கு போவார். மார்ச் 29, 2025 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். பாதசனியாக இருப்பார். பாதசனின்னா என்ன? தொலை தூரத்துக்கு மாற்றுவார். இருக்கிற இடத்த விட்டு தூரத்துக்கு மாற்றுவார். தூர தேசத்துக்கு போய் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரெடி பண்ணிக்கோங்க. வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போகிறதா இருந்தால் இப்போ ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஏஜெண்ட்டை பார்க்குறது, டெஸ்ட்டுக்கு போகிறது, விசா ரெடி பண்ணுறது எல்லாம் இப்போ ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறதுனால தொலை தூரத்துக்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கும். சரியா நேர்களே? ஏன்னா அவர் 2ஆம் பாத சனி வந்து அப்படி தான் செய்வார். இருக்கிற இடத்த விட்டு நகட்டி விடுவார். வருமானத்துக்காக அங்கிட்டு இங்கிட்டு அலையணும். இதுதான் மெயினாக நடக்கும். அதுபோக வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். தொழில் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு அலைச்சல் இருக்கும். எதுவுமே அலைச்சலோடு தான் வருமானம் கொடுப்பார். 2ஆம் இடத்துல இருந்துட்டாருன்னா அவர் 2 விதத்தை பதிப்பார். குடும்பத்தில் புரிதலை குறைப்பார், குடும்பத்துக்காக ஏர்ன் பண்ணும்போது அலைச்சலை கொடுப்பார். இதுதான் 2ஆம் இடத்துலேருந்து செய்வார். ஓகே, நான் சனி பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன். இன்னும் நாள் இருக்குது. மார்ச் 29க்கு இன்னும் நாட்கள் நிறையா இருக்குது. சரியா நேரில்? இன்னும் நியூ இயரே பிறக்கலை. இருந்த போதிலும் 2025 சிறப்பாக இருக்கும். 2024 காட்டிலும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரைட்டு. செவ்வாய் சஞ்சாரமும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா நேர்களே? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசிக்கு சகல சௌபாகியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் வருக. இந்த மார்கழி மாதம் கொண்டாட்டமாகவும் இருப்பீங்க, குதூகலமாகவும் இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்தோஷத்தை அனுபவிங்க. சரியா? பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலுமே பிரச்சனையை தூக்கி போட்டு இன்பத்தை அனுபவிங்க. இன்று பொழுது நல்ல பொழுதாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி.